வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். tamil serial ரசிகர்களிடையே muthazhagu serial மூலயமா, muthazhagu கதாபாத்திரம் மூலயமா ரொம்பவும் பிரபலமான serial நடிகை தான் shobana அவங்க. shobana அவங்க muthazhagu சீரியலுக்கு அப்புறம் எந்த serial நடிக்க போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்த நிலையில் இப்போது சமீபத்தில் விஜய் டிவி ப்ரோமோ பூங்காற்று திரும்புமான்ற சீரியலில் இவங்க லீட் ஹீரோயினாக பண்ணுறாங்கன்றது உறுதியாச்சு. இந்த நிலையில் sv sekar அவங்களோட shobana அவங்க திருமணம் பண்ணுற மாதிரி ஒரு புகைப்படங்கள் சமூக ஊடகத்தில் அதிகமாக வைரல் ஆனதால் ரசிகர்களுமே ரொம்பவும் குழம்பி போயிட்டாங்க. shobana அவங்க சினிமாவில் நடிக்கிறாங்களா இல்லை சீரியலில் நடிக்கிறாங்களா, இது என்ன சீரியல்னு எல்லோருக்குமே ஒரு குழப்பம் ஏற்பட்டுருச்சு. shobana அவங்க விஜய் டிவியில் பூங்காற்று திரும்புமா சீரியலில் லீடு ஹீரோயினாக நடிக்கிற அதே வேளையில் கலைஞர் தொலைக்காட்சியிலுமே ஒரு சீரியலில் லீடு ஹீரோயினாக நடிக்கிறாங்க. அதில் லீடு ஹீரோவாக sv sekar அவர்கள் தான் நடிக்கிறாரு. இந்த serial கலைஞர் தொலைக்காட்சியில் மெகா தொடராக வரப்போகுது. இந்த சீரியலுக்கு meenakshi sundaramன்ற பெயரும் வச்சுருக்காங்க. நிச்சயம் இந்த serial ஒரு வித்தியாசமான கதைக்களத்தோட இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். இந்த சீரியலில் இவங்க லீட் ஹீரோயினாக தான் வராங்கன்ற உறுதியான தகவல் வெளியிட்டு வருது. ஆனாலும் இவங்க கெஸ்ட் ரோலாக வர்றதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குதுன்னு சொல்லப்படுது. இந்த சீரியலோட ப்ரோமோ நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த serial எவ்வளோ எதிர்பார்ப்பாக இருக்குன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.